2025 ஐபிஎல் தொடரை நிறுத்த வேண்டும் என முன்னாள் ஆஸ்திரேலிய வேகப்பந்து வீச்சாளர் மிட்செல் ஜான்சன் விமர்சனம் செய்திருக்காரு. மேலும் பாகிஸ்தான் சூப்பர் லீக் தொடரை நிறுத்த வேண்டும் என அவர் சுட்டி காட்டியிருக்கிறாரு. போர் பதற்றத்திற்கு பிறகு ஐபிஎல் தொடர் மீண்டும் தொடங்க இருக்கும் நிலையில் வெளிநாட்டு வீரர்கள் இந்த தொடர்ல கட்டாயப்படுத்தி விளையாட வைக்கப்படுகிறார்கள், அழுத்தம் கொடுக்கப்படுகிறது என்ற ரீதியில் அவர் விமர்சனம் செய்திருக்காரு. மேலும் மற்றொரு விஷயத்தை நாம மறந்து விடக்கூடாது. ஆஸ்திரேலியா மற்றும் தென்னாப்பிரிக்கா வீரர்கள் உலக டெஸ்ட் சாம்பியன்ஷிப் இறுதிப் போட்டிக்கு தயாராக வேண்டிய நிலை இருக்குது. இப்போது ஐபிஎல்ல இறுதிப் போட்டி ஜூன் 3 தள்ளி வைக்கப்பட்டிருக்குது. உலக டெஸ்ட் சாம்பியன்ஷிப் இறுதிப் போட்டிக்கு ஒரு வார காலத்திற்கு முன்பு தள்ளி வைக்கப்பட்டிருக்கிறது. இது வீரர்களின் தயாரிப்பில் பாதிப்பை ஏற்படுத்தும். டெஸ்ட் கிரிக்கெட் என்பது வேறு. ஆஸ்திரேலியாவை விட இந்த விஷயத்தில் தென்னாப்பிரிக்கா உறுதியாக இருப்பதாக தெரிகிறது. இத்தனைக்கும் இந்தியா மற்றும் தென்னாப்பிரிக்கா இடையே SA20 தொடருக்கான நிதி உதவிகளும் இருக்குது. அப்படி இருந்தும் அவர்கள் இந்த முடிவை எடுத்திருக்கிறார்கள் என மிட்செல் ஜான்சன் கூறியிருக்கிறார்.